திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். ஜம்மு காஷ்மீர் பகுதியிலே தொடர்ந்து பயங்கரவாதிகளுடைய தாக்குதல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கடந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் மூன்றாவது தாக்குதலாக இராணுவ தளத்தின் மீது நடைபெற்றிருக்கிற இந்த தாக்குதல் ஒரு பயங்கரவாதிகளுடைய தாக்குதல், அதிகப்படியான பாதிப்பும் ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இதிலே இரண்டு இராணுவ வீரர்கள் அதிகமாக காயமடைந்திருக்கிறார்கள். குறிப்பிடத்தக்க காரியம். கடந்த நாட்களிலே பக்தர்கள் சென்ற பேருந்து ஒன்று தாக்கப்பட்டதில் பலர் பலியாயிருக்கிறார்கள். இந்த தாக்குதலுக்கு பிறகு கடந்த நாளிலே கதுவா மாவட்டத்தில் உள்ள வீட்டின் மேற்பகுதியிலே தாக்குதல் பயங்கரவாதிகள் நடத்தினதில் ஒரு பயங்கரவாதி என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து மிச்சமுள்ள பயங்கரவாதிகளை தேடும் பணியில் பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டதில் தொடர்ந்து தாக்குதல்கள் நடைபெற்று கொண்டே இருக்கின்றன. அந்த வகையில் மூன்றாவது தாக்குதலாக இராணுவ தளம் தாக்கப்பட்டதிலே இரண்டு இராணுவ வீரர்கள் அதிகப்படியாக காயமடைந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. சமீபமாக அதிகரித்து வருகிற இந்த பயங்கரவாதிகளுடைய தாக்குதல் நிறுத்தப்பட நாம் கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். இதிலே காயமடைந்திருக்கிற இராணுவ வீரர்கள் சுகம் பெறவும், அதே போல இனி ஒரு பயங்கரவாத தாக்குதலினாலே இராணுவ வீரர்களுடைய உயிரிழப்போ பாதிப்போ நேரிடாதபடி கர்த்தர் ஜம்மு காஷ்மீர் பகுதியிலே நிலவி இருக்கிற அசாதாரண சூழ்நிலை மாற நாம் ஜெபிக்க போகிறோம். இதை குறித்த செய்தியை நான் வாசிக்க விரும்புகிறேன். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் தோடாவில் உள்ள இராணுவ தளத்தின் மீது தீவிரவாதிகள் துப்பாக்கி சூடு நடத்தியதில் மூணு இராணுவ வீரர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் கதுவா மாவட்டம் ஹிராநகர் பகுதியில் ஒரு வீட்டின் மீது தாக்குதல் நடத்திய இரண்டு பயங்கரவாதிகளில் ஒருவர் நேற்று இரவு என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த தீவிரவாத தாக்குதலில் கிராம மக்கள் இரண்டு பேர் பலியானதாக கூறப்படுகிறது. இருப்பினும் தீவிரவாதிகள் அப்பகுதியில் பதுங்கியிருப்பதாக கூறப்படும் நிலையில் அவர்களை பிடிக்க பாதுகாப்பு படையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் ஹிராநகர் பகுதியின் விமானங்கள் மூலம் தீவிரவாதிகளை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ஜம்மு காஷ்மீர் மாநிலம் தோடாவில் உள்ள படேர்வா பானி சாலையில் உள்ள சட்டர் கல்லா பகுதியில் உள்ள இராணுவத்தின் தற்காலிக செயல்பாட்டு தளத்தின் மீது பயங்கரவாதிகள் துப்பாக்கி சூடு நடத்தினர். மூணு இராணுவ வீரர்கள் காயமடைந்தனர். மேலும் பாதுகாப்பு படையினர் பதிலடி தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இதனால் பதற்றம் நிலவி வருகிறது. ஆகவே இப்படிப்பட்ட இந்த பதட்டமான சூழ்நிலை மாற, ஜம்மு காஷ்மீரிலே நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை காணப்பட, பயங்கரவாதிகளுடைய தாக்குதல் நிறுத்தப்பட கர்த்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா?
எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஜம்மு காஷ்மீர் பகுதியிலே தொடர்ந்து நிலவி வருகிற இந்த அசாதாரணமான பதட்டமான பயங்கரவாதிகளுடைய தாக்குதல்களை எதிர்நோக்கி இருக்கிற மிகவும் ஒரு பயப்படத்தக்க இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்காக உங்க பாதத்திலே பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் மூன்று பயங்கரவாதிகளுடைய தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது என்று சொல்லப்படுகிறதப்பா. அந்த மக்கள் பதட்டத்தோடு பயத்தோடு அந்த பகுதிகளில் காணப்படுகிறார்கள் என்று கூறப்படுகிறது ஆண்டவரே. தோடா பகுதியில் உள்ள இராணுவ தளம் தாக்கப்பட்டிருக்கிறது என்றும், அதே போல கதுவா பகுதியில் நடைபெற்ற தாக்குதல்கள், இதற்காகவும் நாங்கள் உம்முடைய பாதத்திலே பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஜம்மு காஷ்மீரிலே தீவிரவாதத்தை பயங்கரவாதத்தை தூண்டிவிடுகிற எல்லா சாத்தானுடைய கிரியைகள் அழிக்கப்படும்படியாக, மனுஷீக தந்திரங்கள் நிர்மூலமாக்கப்பட, பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் தூண்டுகிற எல்லா மறைவான கிரியைகள், தீவிரவாத முகாம்கள் ஆங்காங்கே அமைக்கப்பட்டிருக்கிற பகுதிகளிலே அவைகள் நிர்மூலமாக்கப்படவும், தீவிரவாதிகளுடைய திட்டங்கள் அபத்தமாக்கப்படவும், பயங்கரவாதிகளுடைய திட்டங்கள் அபத்தமாக்கப்படவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் பாதுகாப்பிற்காக, ஜனங்களுடைய பாதுகாப்பிற்காக, அங்கே ஆளுகையில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குறிப்பாக அந்த பகுதியில் ஆண்டவரே, தோடா பகுதியிலும் கதுவா பகுதியிலும் இன்னும் தாக்குதல் நடைபெற்றிருக்க ஒவ்வொரு பகுதியிலும் காணப்படுகிற பதட்டமான சூழ்நிலை மாறி நல்ல ஒரு அமைதியான இயல்பு சூழ்நிலைக்கு மக்கள் திரும்ப நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.